Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வெல்லப்படாத புலரி. ஆயிரம் ஆண்டு இனப்படுகொலையின் நிழலில் கைலாசத்தின் பூர்வக்குடி இந்துக்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக கைலாசத்தின் புனித மக்கள் தங்கள் தெய்வங்களையும் கோயில்களையும் இன அழிப்பு பெருந்துன்பத்திற்கு எதிராக காத்து நிற்கின்றனர். தமிழ்நாட்டில் இந்த போர் மிக கடுமையாக உருவெடுத்தது. ஒரு பேராசை நிறைந்த நில மாஃபியா தலைவன் கணேஷ் மற்றும் அவனது குண்டர்கள் சம்சிகாபுரம் மற்றும் சேத்தூரில் உள்ள எங்கள் இரு கோயில் துறவியர்களை பொது அறநிலைய நிறுவனமான நித்யானந்த தியானபீடத்திற்கு சொந்தமானவை கைப்பற்ற முயன்றபோது இந்த அறநிலையத்தை இந்து மதத்தின் தலைமை புரவலர் பகவான் நித்யானந்த பரமசிவம் நிறுவினார். இந்த கோயில் துறவியர்களில் இருபது ஆண்டுகளாக அறநிலையம் பல சமூக, ஆன்மீக, மத சேவைகளை செய்து வந்தது. கரிம விவசாயம், இலவச தியானம் மற்றும் யோகா வகுப்புகள், ஆன்மீக ஆலோசனை மற்றும் சமூகத்தை உயர்த்தும் கோயில் சடங்குகள். கணேஷ் இந்து விரோதியாகவும் ராஜபாளையத்தில் புகழ்பெற்ற நில மாஃபியாவுடன் தொடர்புடையவனாகவும் தனது அதிகார பிரதிநிதி சந்திரன் மூலம் நிலங்களை கைப்பற்றுபவனாகவும் உள்ளான். இது சட்டப்போர் மற்றும் வன்முறையின் தொடர்ச்சியான புயலை தூண்டியது. ராஜபாளையம் மற்றும் சேத்தூரில் உள்ள கோயில்களின் பெண் மற்றும் ஆண் சன்னியாசிகள் மற்றும் குடியிருப்பாளர்கள் மீதான தாக்குதல்களுக்கு எதிராக இந்த புனித பூமியை காக்க இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் சட்டப்போர் மற்றும் வெற்றி. இரண்டாயிரத்தி பத்தில் கணேஷ் பரிசு பத்திரங்களை சட்டவிரோதமாக ரத்து செய்து கோயில் சொத்துக்களை கைப்பற்ற ஓஎஸ் எண் இருநூற்று இருபத்தி ஆறு பார் இரண்டாயிரத்தி பத்து என்ற வழக்கை தாக்கல் செய்தான். அறநிலையம் தனது அறச்செயல்களை, கோயில்களை நடத்துதல், ஏழைகளுக்கு உணவளித்தல், இந்து பாரம்பரியத்தை பாதுகாத்தது. மார்ச் பனிரெண்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டு அன்று கணேஷ் தனது வழக்கை திரும்பப் பெற்றான். அறநிலையம் தனது மதக்கடமைகளை நிறைவேற்றியதை ஒப்புக்கொண்டான். ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி பனிரெண்டு அன்று துணை கோர்ட் வழக்கை தள்ளுபடி செய்து அறநிலையத்தின் உரிமையை உறுதிப்படுத்தியது. ஆயினும் இந்த வெற்றி பெரும் தாக்குதல்களுக்கு ஒரு முன்னோட்டமாகவே இருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தாக்குதலின் தீப்பிழம்புகள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சம்சிகாபுரத்தில் இந்து விரோத பயங்கரவாதிகள் ஒரு பிரம்மச்சாரியை தாக்கி அவர் மீது மண்ணெண்ணெய் ஊற்றி அவரது மோட்டார் சைக்கிளை எரித்தனர். தாக்குதல்காரர்கள் தப்பியோடினர். ஆனால் காவல்துறையின் செயலின்மை இத்தகைய புனித துஷ்டத்திற்கு தண்டனையின்மையை சுட்டிக்காட்டியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதுப்பிக்கப்பட்ட சட்டப்போர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கணேஷ் சேத்தூரின் கோயில் நிலத்தை சட்டவிரோதமாக கைப்பற்ற முயன்றான். பின்னர் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் தள்ளுபடி செய்யப்பட்டதை மீறி பரிசு பத்திரத்தை ரத்து செய்ய புதிய வழக்கு ஓஎஸ் எண் ஐம்பத்தி ஒன்று பார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பின்னர் ஓஎஸ் எண் இருபது பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தாக்கல் செய்தான். சட்டப்படி ஒரு வழக்கு தீர்ப்பு பெற்ற பிறகு மீண்டும் அதே வழக்கை தாக்கல் செய்வது சட்டவிரோதம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோயில் புனித மீறல். ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கணேஷின் குண்டர்கள் சேத்தூரை முற்றுகையிட்டு தெய்வங்களை உடைத்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை திருடினர். ஏப்ரல் பதினாறு அன்று சேத்தூர் காவல் நிலையத்தில் புகார் சிஎஸ்ஆர் எண் நூற்று அறுபத்தி ஒன்பது பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதிவு செய்யப்பட்டும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. ஏப்ரல் இருபத்தி மூன்று அன்று டிஎஸ்பி ராஜபாளையத்திற்கு புகார் உயர்த்தப்பட்டும் பயனில்லை. ஜூன் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முப்பது குண்டர்கள் மீண்டும் தாக்கினர். ஸ்ரீ பரபிரம்மாவை இலக்கு வைத்து புனித பொருட்களை எரித்து இரு பெண் சன்னியாசிகளை தாக்கினர். ஆனால் கணேஷின் குண்டர்களால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளானதாக புகார் அளித்தவருக்கு எதிராகவே பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொடுமையும் வெற்றியும். பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகாசியின் துணை ஆட்சியர் சட்டவிரோதமாக பி என் எஸ் எஸ் பிரிவு நூற்று அறுபத்தி நான்கின் கீழ் உத்தரவு பிறப்பித்து அறிவிப்பின்றி நுழைவை தடை செய்தார். ஆட்சியரின் உத்தரவு அறநிலையத்திற்கு வழங்கப்படவில்லை. மார்ச் பனிரெண்டு அன்று காவல்துறை ஆதாரமின்றி வெளியேற உத்தரவிட்டது. அறநிலைய சொத்து நிர்வாகி மறுநாள் துணை ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று மார்ச் பதிமூன்று அன்று உத்தரவை பெற்று உயர்நீதிமன்றத்தில் சட்டவிரோத உத்தரவை உடனடியாக எதிர்த்தார். மார்ச் இருபது அன்று உயர்நீதிமன்றம் விசாரணையை தொடங்கி மார்ச் இருபத்தி நான்கு அன்று மேல் விசாரணைக்கு நிர்ணயித்தது. மார்ச் இருபத்தி இரண்டு அன்று நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதை அறிந்தும் காவல்துறையும் குண்டர்களும் அறநிலைய உறுப்பினர்களை சட்டவிரோதமாக வலுக்கட்டாயமாக வெளியேற்ற முயன்றனர். நிர்வாகி தீபாவை உடல் ரீதியாக தாக்கி அவரது இரு சிறுமிகளை கடத்தி ஐந்து பெண் சன்னியாசிகளை கோயில் கர்ப்ப மண்டலத்தில் உணவு, நீர், கழிவறை, காற்று இன்றி பூட்டினர். மார்ச் இருபத்தி மூன்று அன்று குடியிருப்பாளர்களை காவல் நிலையத்திற்கு இழுத்துச் சென்று பெண் சன்னியாசிகளின் கழுத்தில் இருந்த ருத்ராட்ச மாலைகளையும் தோள்களில் இருந்த பூநூல்களையும் திருமணமான பெண்ணின் மாங்கல்யத்தையும் அறுத்து அவர்கள் சொத்திற்கு அந்நியர்கள் என்று பொய்யாக ஒப்புதல் அளிக்கும்படி மிரட்டி கைது செய்தனர். பதினெட்டு ஆண்டுகளாக அறநிலையம் சட்டப்பூர்வ உரிமையாளராகவும் கோயில் சொத்தை வைத்திருப்பவராகவும் இருக்கையில் மார்ச் இருபத்தி நான்கு அன்று நீதிமன்றம் தற்போதைய நிலையை உத்தரவிட்ட போதிலும் சேத்தூர் காவல்துறை சட்டவிரோதமாக கோயில் கதவுகளை உடைத்து இரு பெண் சன்னியாசிகளை வெளியே இழுத்து கைது செய்து நீதிமன்ற உத்தரவை முழுமையாக அவமதித்தது. துணை ஆட்சியரின் உத்தரவுக்கு முழுமையான தடையை பெற்றது. இருப்பினும் இரு சிறுமிகளின் இருப்பிடம் தெரியவில்லை. சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்ட எட்டு அறநிலைய உறுப்பினர்கள், அதில் ஆறு பெண் சன்னியாசிகள் இதுவரை கைது உத்தரவு, எஃப் I R அல்லது ஜாமீன் உத்தரவு குறித்த ஒரு காகிதத்தை கூட பெறவில்லை. ஆயிரம் ஆண்டு உறுதிமொழி. தெய்வங்களுக்கான புனித போர் இது. துன்பத்திற்கு எதிரான தற்காலிக போர் அல்ல. இது ஆயிரம் ஆண்டுகளாக தொடரும் போர். இந்து மதத்தின் புனித மையமான நம் தெய்வங்களை காக்கும் இரத்த உறுதிமொழி. ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதில் ஸ்ரீரங்கத்தில் இருபதாயிரம் வைஷ்ணவர்கள் வீழ்ந்தனர். முகலாய பார்பரியர்களிடமிருந்து ரங்கநாதரை காக்க அவர்களின் உயிர்கள் கோட்டையாக நின்றன. நாங்களும் பரமசிவத்தின் மூர்த்தியை காக்க எங்கள் மூச்சை பணயம் வைக்கிறோம். பரமசிவமும் அவரது உயிருள்ள அவதாரமுமான பகவான் நித்யானந்த பரமசிவமும் எங்களை காக்கின்றனர். நாங்கள் அவரை காக்கிறோம். ராமர் எங்களை காக்கிறார். ஆனால் நாம் ராம்லல்லாவை மட்டுமே காக்க வேண்டும். தெய்வம் எங்கள் தொலைபேசி, கடவுளுடனான உணர்வு இணைப்பு. இது பேசாத கல் அல்ல, மாறாக நித்தியத்தின் துடிப்பு மூலம் தெய்வீகம் பேசும் உயிருள்ள கம்பி. ஓ இந்துக்களே, இந்த இணைப்பை யார் துண்டிக்க துணிவான்? சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தி நான்கில் சூரத்தில் புயலென தாக்கி விட்டலின் தெய்வத்தை, நம் புனித தொலைபேசியை அவுரங்கசீப்பின் பிடியிலிருந்து தனது வாளால் மீட்டார். சம்பாஜி மகாராஜ் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் துல்ஜாபூரின் புனித மீறல்காரர்களை வெட்டி பவானி மாதாவின் குரலை பாதுகாத்தார். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் அவரது ரத்தம் இந்த உறுதிமொழியை முத்திரையிட்டது.
நாகசாதுக்கள் ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தி நான்கில் காசியில் அப்தாலியின் படையை எதிர்கொண்டு விஸ்வநாதரின் தெய்வீக அழைப்பை தங்கள் முச்சூலங்களால் காத்தனர். அவர்களின் உடல்கள் தியாக கோட்டையாக நின்றன. கைலாசத்தின் நாங்கள் இந்த பரம்பரையில் நிற்கிறோம். காவல்துறையும் குண்டர்களும் எங்கள் ருத்ராட்ச மாலைகளை அறுத்து மா தீபாவின் ரத்தத்தை அவர்கள் உடைத்து எறிந்து தெய்வத்தின் கீழ் சிந்தச் செய்து எங்கள் கர்ப்ப மண்டபத்தை தீட்டுப்படுத்திய போது அவர்கள் கடவுளுடனான எங்கள் தொலைபேசியை, நம் நம்பிக்கையின் உயிர் நாடியை தாக்கினர். ஆயினும் சிவாஜி தாக்கியது போல், சம்பாஜி ரத்தம் சிந்தியது போல், நாகர்கள் வீழ்ந்தது போல் நாங்கள் தாங்குகிறோம். பரமசிவம் எங்களை காக்கிறார். நாங்கள் அவரது தெய்வ உருவத்தை காக்கிறோம். இது எங்கள் தர்மம், எங்கள் இதய துடிப்பு, எங்கள் நித்திய கூக்குரல். ஓ இந்துக்களே! தெய்வம் இந்து மதத்தின் இதயம். அது அழிக்கப்படும் ஆபத்தில் உள்ளது. விழித்தெழுங்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.